நான் முடிச்சுக் கொள்றேன். எனக்கு பிரச்சனை நடந்த நேரத்துல நானும் கல்லுல அல்லது நெருப்புல தூக்கி வீசப்பட்டவன் மாதிரி இருந்த நேரத்துல எனக்கு போறதுக்கு வழி இல்ல, ஆக்கள் ஒருத்தரையும் தெரியாது, அக்கவுண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி லோயஸ் மாற பிடிச்ச இயலாது, மீடியாவால திரட்டுறான், வைஃபுக்கு வெளியே போயிடலாம், பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இல்ல, எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. நான் இன்னைக்கு வெளியே வந்து உங்களோட பேசுறதுக்கு முக்கியமான காரணங்கள்ல ஒன்று என் மனைவி. என் மனைவி ஒரு டாக்டராக இருந்தது மட்டுமல்ல, அவ வந்து அவ வந்து ஈமானோட உள்ளவ, தஹஜ்ஜத் தவறாதவ, அவட வெளிச்சம், அவட ஈமான்ட பவர் தான் நான் நினைக்கிறேன். என்ன நோம்பு பதினெட்டுல சிறைவாசம் செய்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் அன்னளவா ஜூலை மே டுவெண்ட்டி ஃபோர்த்ல இருந்து ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் என்ன சிஐடியில் நாற்பத்தாறு நாட்கள், பிரிசன்ல டூ வீக்ஸ்க்கு மேல வச்சிருந்தாங்க. கண்டினியூவாக அந்த ரெண்டு மாசத்துக்கும் ஒரு ஈமான் உள்ள பெண்ணாக, படித்த ஒரு பெண்மணியாக தொடர்ச்சியாக நோன்பு நோற்று அந்த ரெண்டு மாசங்களும் செஞ்ச தியாகம். ஆகவேதான் உங்களோட புள்ளைகளுக்கு நீங்க ஈமானியத்தை கொடுங்க. எந்த அளவு சமூகத்தின் பக்குவத்துல பாரத்துல ஆண்கள் பங்கெடுக்கிறாங்களோ அதை தாண்டி ஒரு ஹோம் மேக்கராக, ஒரு வீட்டு சூழலை தயார் செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கக்கூடிய இந்த பெண் குழந்தைகள் நாளைக்கு சமூகத்தின் பாரத்தை ஈமானியத்துள்ளவர்களாக, தீனுடைய வெளிச்சம் உள்ளவர்களாக, குர்ஆனுடைய விஷன் உள்ளவர்களாக, குர்ஆனை பத்தி மற்ற பிள்ளைகளுக்கு பேசக்கூடியவர்களாக நீங்க எல்லாரும் துவா செய்யுங்க. ஏன் இந்த பிள்ளைக்கு, உங்களோட உங்களோட பிள்ளைகளுக்கு தீன் என்ற வெளிச்சத்தை கொடுத்து யா அல்லாஹ் முழு உலகத்துக்கும் உன்னை பத்தி பேசக்கூடிய பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை ஆக்கக்கூடிய அல்லாஹ், அதுதான் உங்களோட லைஃப்ல சக்சஸ். ஆகவே உங்களோட சக்சஸ் இந்த முன்னுக்கு வந்திருக்கிறீங்க. ஈமானியத்தான கல்வி மயப்படுத்தப்பட்ட இந்த ஒன்பது ஏ எடுத்த புள்ளைகள் இந்த ஸ்கூல்ல இந்த பார்ட் டைம் இஃபுல முடிச்ச புள்ளைகள் சொல்லக்குள்ள இது உங்களுக்கு ஒரு அத்தாட்சியா இல்லையா? குர்ஆனுடைய கல்வி, ஆகரத்துடைய கல்வி அப்படி ஒன்றுமே இல்ல வாப்பா. அல்லாடத்துல உங்களை கொண்டு போய் சேர்க்கிற கல்வி ஆகரத்துடைய கல்வி. உங்களை.